அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான பெண்களுக்கு இன்னைக்கு நமக்கு தேவையான முக்கியமான ஒரு 15 குறிப்புகள், பூஜை அறை குறிப்புகள்னு சொல்லலாம். வீட்டில் வறுமை இருக்காது, தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். அதே நேரத்தில் வீடு ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்த கோவில் மாதிரி இருக்கும். தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு இல்லமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த குறிப்புகளை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். வாங்க, அத்தனை குறிப்புகளும் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஸ்வஸ்திக் சிம்பிளும் ஓம் சிம்பிளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மஞ்சளில் ஒரு ரவுண்டு வச்சுட்டு அதில் 5 பொட்டு வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்களகரமானதுன்னு சொல்லுவாங்க. அது உங்கள் வீட்டு சமையல் அறையில் நம்ம சமைப்போம் இல்லையா, சமைக்கும் பொழுது நமக்கு முன்னாடி தெரியும். அந்த டைல்ஸில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்வஸ்திக்கோ இல்லைனா ஓம், அப்படி இல்லைன்னா 5 பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது பழக்கமோ அதை செஞ்சுக்கோங்க. இல்லை பழக்கம் இல்லை நான் புதுசாக தான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஸ்வஸ்திக், ஓம் எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் பொதுவாக வந்து நமக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, ரொம்ப பாசிட்டிவாக வீட்டை வந்து வச்சுக்கக்கூடியது. சமையல் வந்து நீங்கள் அசைவம் செய்தாலும் சரி, இல்லை நம்ம சைவம் செய்தாலுமே சரி, இந்த சின்னம்லாம் வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒரு விஷயம் சொல்லும்பொழுது கமெண்ட்ஸில் நான் சமையல் அறையில் வந்து நான் அசைவம் சமைக்கிறேன் அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் செய்யலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் பூஜை அப்படின்றது நம்ம செஞ்சு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சமையல் செய்வோம். ஸோ அதனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த மாதிரி சிம்பிள்லாம் நீங்கள் தாராளமாக வீட்டோட நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய டைல்ஸ் வாலில் வந்து போட்டுக்கோங்க. நான் சொல்லியிருந்த 5 புள்ளி இப்படி தான் வச்சுக்கணும் நீங்கள். அப்புறம் இது வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள். டிப்ஸ் நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வீட்டில் வந்து நல்ல நாட்கிழமைகளில், முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அரிசி மாக்கோலம் அடிக்கடி வந்து நம்மளால் வந்து அரைச்சி ஊற வச்சு எடுக்க முடியாதுன்றதுக்காக ஒரு தடவை நம்ம பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோ இல்லை கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டோ வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை அப்பப்போ தேவைப்படும் பொழுது இந்த மாதிரி தண்ணி போட்டு கொஞ்சம் கரைச்சிட்டு அழகாக வந்து ஒரு சின்ன பிட்டு கிளாத் எடுத்துக்கோங்க. அதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய விரல் இருக்கும் இல்லையா, அந்த விரல் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக வந்து கோலம் போட்டுக்கலாம். இந்த கோலம் வந்து போட தெரியாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மாக்கோலம் அழகாக போடலாம். நம்ம அது போட போட பழக பழக தான் வரும். ஸோ ஃபஸ்ட் டைம் போடுறேன் எனக்கு வரல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் போட போட அழகாக வந்துடும். சப்போஸ் இந்த மா கோலம் வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேயே நான் வந்து ரெடிமேடாக வந்து மாக்கோல கட்டிகள் வந்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாக்கோலம் கட்டி வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான விலை தான். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ நல்ல நாள் கிழமைகளில் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் அழகாக கோலம் போட்டுக்கலாம். ஸோ அடுப்பு மேடையில் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் நம்பர் 3, நம்ம அடுப்பு மேடையிலும் எப்போவுமே வந்து ஒரு எல்லா நாளும் பண்ண முடியாது நம்மளால். ஸோ ஒரு வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை கூட உங்களுக்கு பண்ண முடியலனாலும் பிரச்சனை இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டுமாவது அடுப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு நம்ம அடுப்பு மேலே எழுதுறது அப்படின்றது நமக்கு வீட்டில் வந்து தன தானியத்திற்கு குறைவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு வறுமை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் எப்போவுமே வந்து இந்த மளிகை சாமான்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஒரே ஒரு நாள் பண்ணால் கூட போதுமானது தான். ஸோ அதுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் செய்யுங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சள் வைத்து குங்குமம் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஸோ காலையில் எப்போவுமே நம்ம இதை செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சுக்கோங்க. ரெகுலராக செய்ய முடியும்னா பண்ணலாம். இல்லைனா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் மட்டுமாவது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓம் ஸ்ரீ அக்ஷயம் தனதானியம் வலம் சேர்க வலம் பெருக வலம் தருக. ஓம் ஸ்ரீம் அக்ஷயம். அடுத்தது நிலவாசல். டிப்ஸ் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா நமக்கு நிலவாசல். நிலவாசலில் பொட்டு வைக்கிறது, அலங்காரம் பண்ணுறது பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லை அப்படின்னு கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போயிட்டுருந்தோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் நம்ம இந்த நிலவாசலில் மஞ்சள் வச்சுட்டு குங்குமம் வைக்கிறதுக்கு. கொஞ்சம் கால் வலி இருக்கிறவங்க உட்கார்ந்து எழுந்திருக்க முடியாது அப்படின்றவங்க நின்னப்பிலேயே நீங்கள் கொஞ்சம் குனிஞ்சிட்டு நம்ம பாடியை மட்டும் பெண்ட் பண்ணி அழகாக நம்ம அந்த மஞ்சள் வச்சுட்டு குங்குமம் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி போட்டுலாம் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக பண்ணாங்க. இந்த மஞ்சளுக்கு வந்து கிருமி நாசினி உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு கெட்ட சக்தியாக இருக்கட்டும், இல்லை தேவையற்ற இந்த சின்ன சின்ன பூச்சி, எறும்பு இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வர விடாமல் தடுக்கும்னு சொல்லுவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா கும்ப தேவதைகள் இருக்கக்கூடிய இடம் இந்த நிலவாசல். ஸோ அதனால் அந்த நிலவாசலையும் வந்து நம்ம எப்படி பூஜை அறையில் பூஜைலாம் பண்ணுறோமோ அந்த மாதிரி நிலவாசலுக்கும் வாரத்தில் ஒரு தடவை நம்ம தீபம் ஏற்றி வச்சுட்டு தூபம் காமிச்சிட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் தான் வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு விஷயத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு அது நிலைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிலவாசல்லாம் வைக்கும்பொழுது பூஜைலாம் பண்ணி தானே வீடு கட்டுவோம். ஸோ அதை அப்படியே அன்னையோட மறந்துடாமல் அப்பப்போ பூஜை பண்ணுறதுன்றது ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பொட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பட்டை போடுறது, நாமக்கார எந்த மாதிரி இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும் தான் வெறும் பொட்டு மட்டும் வச்சுருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன் அந்த மா கோலம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போட்டு கோலம் போட்டுக்கலாம். இந்த கண் திருஷ்டி அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் கூட இல்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும் இந்த மாழை கோலம் வந்து அப்பப்போ போடுறது மூலமாக. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடிமேடாக வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் பொழுது எடுத்து உடனே போட்டுடலாம். நான் அப்படி தான் நிறைய பூஜையாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்பவே மங்களகரமாக ஒரு வீட்டை வச்சுக்கிறது மூலமாக தான் நமக்கு அந்த வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் டிப்ஸ் நம்பர் பார்த்திங்கன்னா 5, உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன விஷயந்தான். அதாவது எப்படின்னா நமக்கு பூஜை சாமான் வந்து தேய்க்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது இந்த பூஜை சாமானை தேய்க்கிறத விட அது சரியாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதை உடனே வந்து ஒரு காட்டன் கிளாத் கொண்டு இந்த மாதிரி தொடச்சிருங்க. அப்படின்னா புள்ளி புள்ளியாக டாட் டாட்டாக விழுந்துடும். ஸோ நீங்கள் தேய்ச்சி நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கும் அப்புறம் ஒன்றுமே அர்த்தம் இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி புள்ளி புள்ளி இல்லாமல் உடனே தொடச்சிட்டு அதை அப்படியே பயன்படுத்துங்க. எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சாமான்லாம் போட்டு நான் மாற்றலான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு என்னுடைய விளக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த விளக்குகளெல்லாம் நான் இப்போ கூடிய விரைவில் மாற்ற போகிறேன். நான் மாற்றும் பொழுது அந்த பழைய வெள்ளி நான் எவ்வளோக்கு போட்டுட்டு புது வெள்ளிலாம் எவ்வளோக்கு நான் எடுத்தேன் அப்படின்றது நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் ஷேர் பண்ணுறேன். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே காமாட்சி விளக்குக்கு வந்து பொட்டு வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம கீழ் பக்கத்துல இருந்தால் மேல் பக்கம் பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் வச்சுருக்கணும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது எல்லாம் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன வைப்ரேஷன் நமக்கு நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். ஸோ இந்த மாதிரி வந்து நல்ல சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வாசக்கால் குங்குமம்னு கேட்டு வாங்குங்க. அந்த குங்குமத்தை வந்து அழகாக வைக்கும் பொழுது பளிச்சுன்னு தெரியும். வைக்கும் பொழுது எப்போவுமே கீழ் பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. காமாட்சி விளக்கை ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா எப்போவுமே ஓம் லக்ஷ்மி தேவியே நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு 3 தடவை சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. டிப் நம்பர் 6 பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது அந்த தட்டு வைப்போம் இல்லையா, அந்த தட்டில் வந்து பச்சரிசி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சரிசி அப்போ புதுசாக வாங்கினதாக இருக்கட்டும், ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஸ்டோர் பண்ணி வச்சதில் பார்த்தீங்கன்னா பூச்சி வண்டெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வைக்கக்கூடாது. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 5 rupees coins இருந்தால் அதையும் வச்சுட்டு தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த விளக்கின் மகிமை வந்து நம்ம வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் அது சரியாகும்னு சொல்லுவாங்க. சொந்த வீடெல்லாம் சீக்கிரமாகவே அமையும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு விளக்கேற்றிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 7 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய திரியை தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம வந்து தூபம் காண்பிக்கிறதுக்கு சாம்பிராணிலாம் போடுவோம் இல்லையா, அந்த புகை கூட இதை சேர்த்துருங்க, ரொம்ப நல்லது. டிப் நம்பர் 8 வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊதுபத்தி அப்படின்றது நம்ம வந்து அழகாக வந்து விளக்கேற்றுறதுக்கு நம்ம தூபம் காட்டுறதுக்கெலாம் பயன்படுத்துவோம். இந்த தூபம் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய தூபம் பார்த்து வாங்கிக்கோங்க. வீடு அப்படின்னாலே ரொம்ப நறுமணமாக இருக்கும் பொழுது தெய்வங்களுடைய அந்த ஆட்சி வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நறுமணமாக இருக்கிற மாதிரி இந்த தூபம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு, எப்போவுமே சொல்கிறேன் நான், தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூபம் ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப நேரம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 1 hour கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தூபம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி 2 2 தூபம் தான் காமிக்கணும், 1 காட்டக்கூடாது 3 காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு நாள் நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது 2 வத்தி எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு நம்ம தூபம் காமிச்சிக்கலாம். டிப் நம்பர் 8 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சபாத்திரம் நீர் நம்ம வந்து எதுக்கு பயன்படுத்துவோம்னா உங்களுக்கே தெரியும், சுவாமிக்கு வந்து நம்ம அவங்களுக்கு நீர் மாற்றுறதுக்காக நம்ம பயன்படுத்துவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள், பச்சை கற்பூரம் ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. 2-3 துளசி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காவை நல்லா பிச்சுட்டு அழகாக அந்த விதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தண்ணியில் படுற மாதிரி போட்டு விட்டுருங்க. ஸோ இது கோவிலில் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கும் பாருங்கள், அப்படியே இருக்கும். கோவிலெல்லாம் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா, அது எவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு அந்த வாசனையே அவ்வளோ நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு இதமாக இருக்கும். ஸோ அந்த தீர்த்தம் எக்ஸாக்டாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. டிப் நம்பர் 9 பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பொதுவாக வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய எல்லா பூக்களையும் வந்து அப்படியே எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போட்டு நம்ம அப்புறப்படுத்திடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பூக்களை, அதுவும் முக்கியமாக சுவாமிக்கு வைத்த இந்த மாதிரி காய்ந்த பூக்களை அப்படியே எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காஞ்சு போயிருக்கும் இல்லையா, அந்த காஞ்சு போனால் அந்த துகள்கள்லாம் கொஞ்சமாக பூ இருந்துச்சுன்னா சொல்கிறேன், நிறையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சாம்பிராணி தூள் நம்ம இதுலேருந்து தயார் பண்ணலாம். கொஞ்சமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அந்த கூட இந்த காயை வச்சுட்டு அந்த உலர்ந்து போன அந்த பூக்களையும் எடுத்து போட்டு தூபம் காண்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நறுமணம் வந்து வீடு முழுக்க அவ்வளோ ரொம்ப ரம்யமாக இருக்கும். பூவையும் வந்து நம்ம குப்பையில் போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். டிப் நம்பர் 10 பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. எப்போ நீங்கள் பூஜைக்கு பூ வாங்கிட்டு வந்தாலுமே சரி, வெளியில இருக்கட்டும், உங்கள் வீடு தேடி வந்து கொடுத்தாலுமே சரி, கொஞ்சமாக தண்ணீர் அப்புறம் பன்னீர் ரெண்டையும் கலந்து அந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தெய்வங்களுக்கு வைங்க. அது சொல்லுவாங்க, அங்கங்கே போயிட்டு பூ எடுத்துகிட்டு வராங்க, செய்கிறாங்க, யார் சுத்தபத்தமாக இருக்கிறாங்க என்ன நமக்கு எதுவுமே தெரியாது. சும்மா சும்மா நம்ம மனசு திருப்திக்கு தான் எல்லாமே. அந்த மாதிரி திருப்திக்காக தான் தண்ணீரும் பன்னீரும் சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்க்கறதுக்கு காரணம், உங்கள் வீட்டு பூஜை அறை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்பொழுது யாராவது வராங்கன்னா அவ்வளோ நறுமணமாக இருக்கும், தெய்வீக ஒரு கோவில் மாதிரி இருக்கும் உங்கள் வீட்டு பூஜை அறையும். டிப் நம்பர் 11 பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறை, அதாவது நம்ம வீட்டில் பூஜை அறை அப்படின்னு இருந்தாலே கண்டிப்பாக அன்னபூர்ணியும் கோமாதாவும் இருக்கணும். கோமாதாவுடைய பின்புறம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் அவங்கள பார்த்து தான் பூஜை பண்ணணும். இந்த அன்னபூர்ணியோட கையில் வந்து கொஞ்சம் 2-3 அரிசி எடுத்து போட்டு வைங்க. எப்போவுமே நம்ம ஒரு பிளேட்டில் வந்து அரிசி நிரப்பிட்டு அவங்க மேலே உட்கார வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். பட் அந்த மாதிரி பண்ணாமல் அன்னபூர்ணிக்குன்னு சொல்லி ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சரிசி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அன்னபூர்ணி அம்மாவை உட்கார வச்சுட்டு அவங்களுடைய ஸ்பூன்லேயும் 2-3 அரிசி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நம்ம வீட்டுக்கு வறுமையை கொண்டு வராதுன்னு சொல்லுவாங்க, அதனால தான். டிப் நம்பர் 12 பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு அப்படின்னாலே எல்லா தெய்வங்களுடைய படமும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கிழக்கு திசை நோக்கி தான் எல்லா தெய்வங்களுடைய படமும் இருக்கணும். குபேர லக்ஷ்மியுடைய படம் மட்டும் வடக்கு திசை பார்த்த மாதிரி இருக்கட்டும். அது ரொம்ப விசேஷமானது. எல்லா ஒரு பூஜை அறை அப்படின்னாலே அங்கே வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி நமக்கு வந்து குபேர படம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் எப்போ விளக்கு ஏற்றினாலுமே சரி, இது டிப் நம்பர் 13, நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும். திரி போட்டுட்டு எண்ணெய் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா திரி போட்டுக்கோங்க.
விளக்கேற்றும் பொழுது 2-3 கற்கண்டு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இனிப்பாக விளக்கேற்றும் பொழுது வாழ்க்கையும் ரொம்ப பிரகாசமாக இனிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றுங்க. அது ரொம்ப நல்லது, சுபிக்ஷமானது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போ விளக்கு ஏற்றினாலும் சரி வத்தி பெட்டியை கொண்டு டைரெக்டாக விளக்கு ஏற்றாதீங்க. இது டிப் நம்பர் 14. அதாவது தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை வந்து துணை விளக்கின் துணை கொண்டு தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. வத்திப்பட்டி கொண்டு நம்ம துணை விளக்கை ஏற்றிட்டு அந்த துணை விளக்கோட உதவியோடு தான் நம்ம மற்ற விளக்குகள் எல்லாம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேரால் எவ்வளோ கடைபிடிக்க முடியும்னு தெரியல. முடிஞ்சால் கண்டிப்பாக கடைபிடிச்சு பாருங்கள். ரொம்ப விசேஷமானது. துணை விளக்கு ஒன்று வீட்டில் இருக்கட்டும். வீட்டில் இருக்கிறது ரொம்ப சுபிக்ஷமானது, நல்லதும் கூட. கண்டிப்பாக துணை விளக்கு வீட்டில் இருக்கட்டும். ஸோ குறைந்தபட்சம் ஒன்று, அதிகபட்சமாக எத்தனை தீபம் வேணாலும் நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு தீபத்தையும் சரியான முறையில் நீங்கள் பின்பற்றி அந்த வழிபாட்டு நியதிகளை சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாலே போதும், வாழ்க்கை இனிக்கும் சிறக்கும்னு சொல்லலாம். நிச்சயமாக இந்த பதிவில் நான் கொடுத்துருக்க எல்லா குறிப்புகளையும் பயன்படுத்தி பாருங்கள். கடைசியாக ஒரு 2 குறிப்பு இருக்குது, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சுவாமி கும்பிட்றதுக்குன்னு சொல்லி ஒரு முறை இருக்குன்னு சொல்லுவாங்க. தூப தீபம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அப்படி முடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைப்போம். அந்த நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா பழங்களோ இல்லை நம்ம வீட்டில் செய்கிறதோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே வச்சிடாமல் இந்த மாதிரி உரிச்சிட்டு வைங்க. அது மாதுளம் பழமாக இருக்கட்டும், சாத்துக்குடி, ஆரஞ்சு, ஆப்பிள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி வைங்க. நீங்கள் கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பழங்களை எல்லாம் வந்து அப்படியே வந்து பஞ்சாமிர்தமாக செஞ்சு தான் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் அப்படியே கொண்டு போய் ஒரு பழத்தை அப்படியே வைக்காமல் கட் பண்ணி பீஸ் போட்டு வைங்க. டிப் நம்பர் 15 பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. கற்பூரம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடியில் வந்து கொஞ்சம் விபூதி வச்சுட்டு அதுக்கு மேலே ஏற்றும் பொழுது உங்களுக்கு பாத்திரம் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும், கருப்பு படியாமல் இருக்கும். அந்த நறுமணமும் பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரமும் விபூதியும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம நெத்தியில் திலகமாக இட்டுக்கும் பொழுது இன்னுமே ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், பின்பற்றி பாருங்கள். லாஸ்ட்டாக தூப தீபம்லாம் காண்பிச்சு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எனக்கு தேவையான எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. பூஜையை நிறைவு பண்ணும்பொழுது ஒரு ஸ்பூன் தண்ணி எடுத்து பூவில் சேர்த்துட்டு அந்த பூவை வந்து கற்பூரத்தை சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கோங்க. கற்பூரம் முழுவதுமாக அணைஞ்சதுக்கப்புறம் தான் நெய்வேத்தியத்தை நம்ம அம்மா கடவுளுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்மளும் எடுத்துக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வளங்களும் செல்வங்களும் சேரணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு குறிப்பும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.